சுரண்டிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம மீனா மேடம் மாதிரி இருப்பாங்க அவங்க. அவங்க ஒரு ஐநூறு ரூபாயை கையில வச்சு போடுங்க போடுங்க, கூட்ட நெரிசல்ல அவங்களால போட முடியல. உடனே டக்குன்னு நான் வாங்கி போட்டேங்க. போட்டதை அர்ச்சகர் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய ரோஜாப்பூ மாலையை என் கழுத்துல கொண்டு வந்து போட்டுட்டாரு. ஐயோ, நம்ம முருகருக்கு ஐநூறு ரூபாய் போடணும்னு நினைச்சோம், ஆனா நம்ம பஞ்ச ரோட்டுல ஐம்பது ரூபா தான் போட்டோம். அந்த மனசு நமக்கு இல்லை. அப்ப அந்த மாலை யாருக்கு சேரணும்? மீனா மேடத்துக்கு சேரணும். மேடத்தை கூப்பிட்டு, மேடம் இந்த மாலை உங்களுக்கு சேரணும், ஏன்னா நீங்க தான் அதிகமா காசு போட்டீங்கன்னு சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னுச்சு, ரொம்ப பேசாத, ஐநூறு ரூபா பர்சுல இருந்து கீழே விழுந்தது, அதை எடுத்து உங்ககிட்ட கொடுக்க வந்தேன், நீங்க தட்டுல போட்டீங்க அப்படின்னா. எங்க என்னைக்குமே நம்ம நினைக்கிறது நடக்காதுங்க, இறைவன் என்ன நினைக்கானோ அதுதான் நடக்கும். இப்ப அந்த ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் தானே சார். குடியரசு தினத்துக்கு விஜய் டிவி பட்டிமன்றத்துல நான் பேசுனேங்க. நீங்க பாத்தீங்களா? பாக்கலையா? ஆனா நானும் என் மாமியாரும் டிவி முன்னாடி உட்கார்ந்து எங்க வீட்டுல டெலிகாஸ்ட் ஆகும் போது பார்த்தோம். எங்க மாமியார்ட்ட கேட்டேன், அத்தை டிவில விஜய் டிவில அதுவும் பட்டிமன்றத்துல பேசுறேனே அழகா தெரிகிறேனா, கொஞ்சம் அகலமா தெரிகிற, டிவி முழுக்க நீதான் இருக்கேன்னு சொன்னாங்க. ஏன்னா வீட்டுல இல்லத்தரசிகள் மாமியாரை சமாளிக்கிறது எவ்வளவு பெரிய காரியம் சொல்லுங்க. இங்க பக்கத்து வீட்டுல ஒரு மாமியாருக்கு பல்லு வலின்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாங்க. பல்ல புடுங்கணும் அஞ்சாயிரம் தாங்கன்னு டாக்டர் கேட்டாரு. உடனே அந்த மருமக சொல்லிச்சு, பத்தாயிரமா தார, பல்லோட சேர்த்து நாக்கையும் சேர்த்து புடுங்கிருங்க, ஏன்னா மாமியா பேச்சு தொல்லை தாங்க முடியலன்னு சொன்னா. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிற் பெண்கள் நடத்திட வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று பாரதி கண்ட கனவு இன்னைக்கு மெய்ப்பிட்டிருக்குன்னு சொன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களும் எல்லா துறைக்கும் வருவதற்கு காரணமாக இருப்பது ஆண் சமூகத்தினர். நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய களம்தான் எங்களை மிகச்சிறந்த திறமைசாலிகளாக மாற்றுகிறது. அதற்கு பெண்கள் அத்துணை பேரும் ஆண்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். எவ்வளவு சிறப்புங்க. சேவை செய்யற குணம் எல்லாத்துக்கும் வேணுங்க. எங்க இப்போ நம்ம சாப்பிடுறோம், எப்படி சாப்பிடுறோம்? எப்படி சார் சாப்பிடுறோம்? கையால. பாத்தீங்களாங்க, ஸ்பூன் வச்சு சாப்பிடுறோம். எங்க சாப்பிடும் போது குனிந்து சாப்பிடுறோம். ஏன்னா நமக்கு சாப்பாடை தரக்கூடியது பூமாதேவி. அந்த நெல்லை தரக்கூடிய பூமாதேவிக்கு நன்றி சொல்வதற்காக நாம் குனிந்து சாப்பிடுறோம். தண்ணி குடிக்கும் போது அண்ணாந்து தண்ணி கொடுக்கிறோம் இல்லையா? ஏன்னா நமக்கு வானத்திலிருந்து மழையை தரக்கூடிய வருண பகவானுக்கு நன்றி சொல்வதற்காக அண்ணாந்து தண்ணி குடிக்கிறோம். இன்னும் நல்லா பாருங்களேன், இந்த குடிகாரங்க பூரா கண்ணை மூடிக்கிட்டே குடிப்பாங்க. பாத்திருக்கீங்களா நீங்க? இல்ல நீங்க எங்க படத்துல பாத்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நீங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்கன்னு எனக்கு தெரியாதாங்க சார். ஆஹ் ஏசியில சாப்பாடு வச்சிருக்கேன்னு சார் சொல்லும் போதே எனக்கு தெரியாதா நீங்களாம் எவ்வளவு நல்லவங்கன்னு. இப்ப நீங்க படத்துல பாத்திருப்பீங்க. ஆஹ் குடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டே குடிப்பாங்க. ஏன்னா கடைசியில குடிக்கிறவன் கண்ணை மூட போறாங்கிறதுக்காகத்தான் கண்ணை மூடி.